ஹாய் விவர்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு பொருள் நம் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நம் ஆயுளை அதிகரிக்கும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, அதான் உண்மை. ஒரு பல் பூண்டு சாப்பிட்றதுனால நம்ம உடலில் பல நன்மைகள் ஏற்படுதுங்க. உணவு பசிக்காக மட்டுமல்ல, ருசிக்காகவும் இல்லை, ஏன் விருந்தாகவோ மருந்தாகவோ கூட இல்லை, அதையும் தாண்டி அர்த்தம் உள்ளதுங்க. நம்ம உணவில் சேர்க்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் பல அர்த்தமும் பல ஆரோக்கிய நன்மைகளும் இருக்குங்க. சில நேரங்களில் அந்த பொருட்களோட மருத்துவ பயன்கள் தெரிந்து கொள்ளாமலே நம்ம அவற்றை ஒதுக்கி விடுறோம். அந்த வகையில் சமைக்கும்போது உணவில் மணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் பொருளான பூண்டோட மருத்துவ பயன்கள்லாம் என்னென்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பச்சை பூண்டு உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தருது. இதை ஒரு நாளைக்கு 1லேருந்து 3 பல் பூண்டு வரை சாப்பிடலாங்க. இதை விட அதிகம் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கலாம். பூண்டில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள்லாம் நிறைந்திருக்குதுங்க. இதை அப்படியே விழுங்கி விடாமல் மென்று அல்லது நசுக்கி சாப்பிடலாம். இதை சாப்பிட்டவுடன் குளிர்ந்த நீரை குடிக்காமல் வெது வெதுப்பான நீரை மட்டுமே குடிக்கணுங்க. இதோட மருத்துவ நன்மைகள் என்னென்னு பார்க்கலாங்க. செரிமானத்திற்கு நல்லது. நல்ல செரிமானத்திற்கு பூண்டை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டுங்க. வாயு தொல்லை, அசிடிட்டி மற்றும் அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் தினமும் ஒரு பல் பூண்டு வெறும் வயிற்றில் சாப்பிடலாங்க. ஒரு பல் பூண்டு சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்துதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் பூண்டுல அதிக அளவு இருக்குதுங்க. இது பல வகையான குடல் நோய் தொற்றுகளை அகற்ற உதவுதுங்க. புண்கள் மற்றும் இரைப்பை குடல் நோய்களை குறைக்கவும் பூண்டு உதவுதுங்க. சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும். சுவாச பாதை தொற்றுகளின் தீவிரத்தை குறைக்க பூண்டு உதவுதுங்க. ஆஸ்துமா, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற நுரையீரல் கோளாறுகளுக்கு இது பயனளிக்கும். அதனால் கண்டிப்பாக பூண்டு ஒரு விலை மதிப்பற்ற மருந்துங்க. இதயத்திற்கு நல்லது. நெஞ்சுவலி மற்றும் தமனி துடிப்பு போன்ற இதய குழலியல் பிரச்சனைகளிலிருந்து நம் இதயத்தை பூண்டு பாதுகாக்குதுங்க. இதிலுள்ள இதய பாதுகாப்பு குணத்திற்கு பல காரணங்கள் அடங்கியுள்ளது. வயது ஏற ஏற விரிவடையும் திறனை தமனிகள் இழக்க தொடங்குங்க. இதனை குறைக்கவும் பூண்டு உதவும். மேலும் ஆக்சிஜன் இயக்க உறுப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து இதயத்தை காக்குது. பூண்டில் உள்ள சல்ஃபர் கலந்த பொருட்கள் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்குதுங்க. இதயத்திற்கு இரத்த கட்டிகள் வராமலும் தடுக்க இந்த பூண்டு உதவுதுங்க. மூளைக்கு நல்லது. மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த பூண்டு உதவுதுங்க.
மனதை அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கையை உணர்த்துவது பூண்டு. செல்களால் வேகமாக அழிந்து போய்விடாமல் பாதுகாப்பதில் வெள்ளை பூண்டுக்கு அதிக பங்கு இருக்குதுங்க. ஞாபக சக்தியை அதிகரிக்கவும் பூண்டு அதிக அளவில் உணவில் சேர்த்து கொள்ளலாம். வயதானவர்களுக்கு நினைவாற்றலை மேம்படுத்தவும் இந்த பூண்டு உதவுதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுதுங்க. எதிர்ப்பு சக்தியை பொறுத்த விஷயத்தில் பூண்டின் பங்கு மிகவுமே அருமையானதுங்க. பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும் கலவைகள் உள்ளதுங்க. இது நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மை பயக்குதுங்க. பூண்டில் ஆன்டி மைக்ரோபியன் பண்புகள் இருக்கிறனால கோல்டு ஃபீவர் டைமில் ரசம் வச்சு சாப்பிட்லாங்க. கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்துதுங்க. நமது உடலில் எப்போதுமே நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகவும் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைவாகவும் இருக்கணுங்க. உடலில் உள்ள செல்களின் செயல்பாட்டுகளுக்கு இந்த கொலஸ்ட்ரால் அவசியங்க. பூண்டை டெய்லி சாப்பிட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைத்து நல்ல கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிப்பதன் மூலம் கொலஸ்ட்ரால் அளவை மேம்படுத்த முடியுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. சர்க்கரை நோயாளிகள் பூண்டை ரெகுலராக சாப்பிடும்போது அவர்கள் உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடியது கம்மியாகுங்க. அங்கே ரத்தத்தில் சர்க்கரை அளவும் கண்ட்ரோல் ஆகுங்க. பொதுவாக பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் சிறுநீரக பாதை நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகங்க. எனவே அதை தடுக்க பெண்கள் பூண்டை அதிக அளவு சாப்பிடணுங்க. உடல் எடையை குறைக்க உதவுதுங்க. நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்கள் என்றால் பூண்டை உணவில் சேர்த்து கொள்ளலாங்க. பூண்டை வெறும் வயிற்றில் சாப்பிடுவதனால் உடலில் சேர்ந்துள்ள நச்சுக்கள்லாம் வெளியேறி உடல் எடையை குறைக்க உதவுங்க. தினமும் ஒரு பல் பூண்டு சாப்பிட்றனால கண்டிப்பாக உடல் எடை குறையுங்க. ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும் பூண்டுடன் உங்கள் நாளை தொடங்குவது சிறப்பாக இருக்குங்க. பூண்டோட நன்மைகள்லாம் என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்.